ரிஷபம் தான் ஓஹோன்னு இருக்க, துணை முதலமைச்சர் ஆகிட்டார் ஒருத்தர். ரிஷபத்துக்கு வந்து இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், தொழில் மாற்றமெல்லாம் ஏற்படும். காளி வழிபாடு, உக்கர தெய்வ வழிபாடெல்லாம் ரொம்ப நல்லது. காது மூக்கு தொண்டை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரிஷபத்துக்கு கண்டிப்பாக என்னன்னா, என்ன ஆனாலும் சரி, ஒரு நாள் ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்து இந்த சின்ன ரொம்ப நாளாக உபத்திரம் கொடுத்த இந்த பல்லோ காலோ இந்த பைல்ஸ் ப்ராப்ளமோ ஏதாவது ஒன்று ரெக்கவர் ஆகிட்டு ஜம்முன்னு வீட்டுக்கு வர மாதிரி ஆகிடும். பழைய கடன்லாம் செட்டில் ஆகும். அதனால் புது கடன் வந்து வட்டிக்கெல்லாம் நல்லா கம்மியாகி பேங்க் வட்டியெல்லாம் கிடைக்கும். ரிஷபராசிக்கு பிஸ்னஸ் பண்ணுறச்ச இன்வெஸ்டர்ஸ் கிடைப்பாங்க. அதெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும். திடீர்னு சாதாரண ரிஷபராசிக்காரங்க சின்ன பசங்களாம் இருப்பாங்கல்ல, சின்ன பொண்ணுங்க இருக்கும். திடீர்னு அவங்க எடுத்துன்னு வர ப்ராஜெக்ட்டுக்கு ஃபாரின்லேருந்தே ஃபண்ட் ஃபண்டு வந்துடும். திடீர்னு பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னா தேடி பார்த்துடலாம். இந்த வருஷம் ரிஷபம் தான். வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக பேசிக்கணும். அதே போல் ரிஷபராசிக்காரங்க பொலிட்டிக்கலில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா வரும். தொழிலில் கண்டிப்பாக அதிகமான டெஃபினட் சேஞ்ச் கிடைக்கக்கூடிய ராசி யாருன்னா ரிஷபம். அதனால் எல்லா லெவல்லையும் நல்லா வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் ப்ராஜெக்ட் போடாமல் இருபத்தெட்டு வரைக்கும் ப்ராஜெக்ட் போட்டுக்கலாம். அதே போல் வந்து நான் சொன்ன மாதிரி மரண பயம் போயிடும். இவங்கனால யாருக்காவது மரண பயம் வராமல் இருந்தால் சரி, அந்த அளவுக்கு நல்லா டெவலப்மெண்ட்லாம் ஆகும். தடைப்பட்டு இந்த வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, ரெண்டு ரூம் இருக்குது இன்னொரு ரூம் போடலாம், இதெல்லாம் ரொம்ப நாளாக போட்டிருப்பாங்க. அந்த ப்ராஜெக்ட்லாம் கிளிக் ஆகிடும். பெரிய லெவலுக்கு ரிஸ்க் எடுக்கக்கூடிய அமைப்பு ரிஷபத்துக்கு ஏற்படும். முப்பது வயசான ரிஷபராசிக்காரங்க ஒரு வாட்டி மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கினா ரொம்ப நல்லது நடக்கும். பத்தில் இருக்கக்கூடிய ராகு திடீர்னு பண வரவுலாம் கொடுப்பாரு. ஸோ எல்லா லெவல்லையும் கொஞ்சம் நல்ல வருஷமாக தான் இருபத்தெட்டு வரைக்குமே இருக்கும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.